கலியன் அனுபவத்திலே தொண்டை நாட்டிலே கடைசியாக மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை அக்காரக்கனியாய் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை நான் கண்டுகொண்டேன்னு சொல்றார். அடைந்து உய்ந்து போனேன்னு சொல்றார். மிக்கானை சர்வாதிகனாய் மறையாய் விரிந்த விளக்கு, வேத பிரதிபாத்தியனானவன், வேதங்களாலே பிரதிபாதிக்கப்படக்கூடியனான பொருளானவன், நான் மறையின் சொற்பொருளாய் நிற்கக்கூடியவன். ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு அக்ஷரமும் பிரதிபாதிக்கப்படக்கூடியது, சாரம் வேத சாரமும் பிரதிபாதிக்கப்படக்கூடியதான பொருளாய் இருக்கக்கூடியவன், விரிந்த விளக்கு பரிச்சேதிக்க ஒண்ணாதவன், விளக்கு போலே ஸ்வயம் பிரகாசிக்கக்கூடியவன், நந்தா விளக்காய் இருக்கக்கூடியவன், ஞான சுடர் விளக்காய் இருக்கக்கூடியவன், நந்தா விளக்கின் சுடராகவும் இருக்கக்கூடியவனானவன், என் உள்ளம் புக்கான என்னுடைய ஹிருதயத்திலே புகுந்தவன், புகழ்சேர் பொலிகின்ற பொன்மலை புகழை உடையவன், ஒளி வீசும்படியான பொன் மலை போன்றே இருக்கக்கூடியவனானவன், தக்கான் கிருபாவான் கிருப்பையையே சொரியக்கூடியவன். கண்கள் சிவந்திருப்பது அடியார்களுக்கு கிருப்பையை சொரிந்து சொரிந்து சொரிந்தே அதனால் கண்களானது சிவந்திருக்கும்படியானவன். அடியார்களிடத்திலே நெடிய காதல், அந்த காதலினாலேயே இந்த கிருபையானது சொரிந்ததனாலே சிவந்து நீண்டு இருக்கக்கூடியதான கண்களை உடையவன். கடிகை தடம் குன்றிலே திருக்கடிகை என்று சொல்லக்கூடியதான சோளிங்கர் என்கின்ற திவ்ய தேசத்திலே விஷாலமான மலை தடம் குன்றின் மிசை சிக்கரத்திலே இருக்கின்றான், எழுந்தருளி இருக்கின்றான். கிருப்பையை சொரிவதற்காகவே சிறுக்கனுக்காக அன்று அவதாரம் செய்தவன். அதுபோல இன்று இப்பொழுது கலியுகத்திலே அடியார்களுக்காக கிருப்பையை சொரிவதற்காகவே விஷாலமான மலையிலே சிகரத்திலே கடிகை என்கின்ற சிகரத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடியவன் எப்படி இருக்கான்? அக்கார கனி போலே இருக்கானாம். சர்க்கரையை போலேயும் கோவைப்பழம் போலேயும் போக்கியபூதனாக இருக்கான். ஆழ்வார்கள்லாம் மறுபடியும் மறுபடியும் எனக்கு தேனே பாலே கண்ணலே அமுதே தீங்கரும்பு போன்றவனே, கருப்பம் சாறு போன்றவனே, சர்க்கரையும் சர்க்கரையினுடைய போக்கிதையை கலந்து வளர்ந்த கரும்பு போன்றவனே அப்படின்னு எல்லாம் சொல்றார்கள். அப்படி எனக்கு கோவைப்பழம் போலேயும் சர்க்கரை போலேயும், அதாவது எதுக்கு இதெல்லாம் சொல்றார்கள்? அப்படி அனுபவிப்பதற்கு இன்னும் இன்னும் அனுபவிக்க வேண்டும் அப்படின்ற போக்கியதை அதனாலே சொல்றார். போக்கியபூதனா இருக்கக்கூடியவன், அக்கார கனி, கனி போல இருக்கக்கூடியவன், அடைந்து உய்ந்து போனேன், ஆசிரியித்து உஜ்ஜீவிக்க பெற்றேன்.
க்ஷண நேரத்திலே நிருசிம்ஹ ரூபியாய் வந்து அடியாரினுடைய துயரை தீர்த்தவனான எம்பெருமான் இந்த சம்சாரம் என்கின்ற துக்கச் சுழலையிலே தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நமக்கும் கிருபையை சொரிவதற்காகவே எளிதிலே சென்று அடையலாம் படிக்கு இங்கே திருக்கடிகை என்கின்ற திவ்ய தேசத்திலே கிருபாவானாக எழுந்தருளி இருக்கின்றான். அப்படிப்பட்ட எம்பெருமானை அனுபவிப்பதே, சதா அனுபவிப்பதே, நெஞ்சார வாயார சிந்தனையினாலேயே அனுபவிப்பதே நமக்கு பரம பிரயோஜனமாகும். அக்கார கனியாய் போக்கியமாய், எதை எதையோ போக்கியமான வஸ்துக்கள் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கும். இப்படி கனியாய் அடியார்களுக்கு போக்கிய வஸ்துவாய் எப்பொழுதும் தடையில்லாத அனுபவத்தை தரக்கூடியவனாய் தன்னையே அடியார்கள் அனுபவிக்க முற்றூட்டாக எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானை அனுபவிப்பதுதான் நமக்கு பரம பிரயோஜனமாகும் என்று இந்த திவ்ய தேசத்தை திருமங்கையாழ்வார் போக்கியனான எம்பெருமான் திருக்கடிகை திவ்ய தேசத்திலே எழுந்தருளி இருக்கிறான் என்று நமக்கு அழகாக காட்டிக் கொடுத்து மங்களாசாசனம் செய்கின்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. அடுத்த மண்டலத்திலே அடுத்த திவ்ய தேசத்தை கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. கலியன் அனுபவம். நடுநாடு திவ்ய தேசங்களிலே அடியவர்க்கு என்றும் மெய்யனாய் இருக்கக்கூடியவனான எம்பெருமான் தெய்வ நாயகன் உறையும் இடமான திருவயிந்திரபுரம் ஆழ்வார் மங்களாசாசன பாசுரப்படி அனுபவிக்க இருக்கின்றோம். வையம் ஏழும் உண்டு ஆலிலை வைகிய மாயவன் அடியவர்க்கு மெய்யனாகிய தெய்வ நாயகனிடம் என்று சொல்லக்கூடியதான பாசுரம். பிரளய காலத்திலே எல்லா உலகங்களையும் ஒரு வஸ்துவும் கூட எஞ்சி நிற்காதபடிக்கு அது அஜித்தோ சித்தோ இப்படி வாசியற அத்தனையுமே தன்னுடைய திருவயிற்றிலே வைத்து ஒரு ஆழந்தளிரிலே ஆறிலை வைகிய மாயவன் ஆலந்தளிரிலே பொழுது போக்கினவனான ஆச்சரிய பூதன் சேரா சேர்த்தி அப்படின்னு சொல்றோம். அகட்டி தக்கட்டனா சாமர்த்தியம்னு சொல்றோம். நடக்கவே முடியாததான ஒரு செயலை நடத்தி காட்டுபவன் அப்படின்னு. அப்படி ஆச்சரிய பூதமான பூதனானவன் தன்னை அடிபணிந்து இருக்கக்கூடியவர்களுக்கு உண்மையாக மெய்யாக சேவை சாதிக்கக்கூடியவனான தெய்வ நாயகன். தெய்வ நாயகன் என்ற திருநாமம் கொண்ட எம்பெருமான் எழுந்தருளி இருக்கும் இடம்தான் மெய்தகு வரைசாரல் மொய்கொள் மாதவி செண்பகம் முயங்கிய முல்லையம் கொடியாட செய்ய தாமரை செழுபனை திகழ்தரு திருவயிந்திரபுரமே அப்படின்னு காட்டுறார்.
பூமி முழுதுமே ஒன்றுமே நசிந்து போகாதபடிக்கு, ஒரு வஸ்துவுமே நசிந்து போகாதபடிக்கு தன் திருவயிற்றிலே வைத்து ரட்சித்தவனான எம்பெருமான் ஆச்சரிய சக்தியுக்தனான எம்பெருமான், ஆச்சரிய சக்தி தன்னிடத்திலே கொண்டவன் அப்படின்னு சொன்னார். அப்படி ஆசிரித ரக்ஷணத்திலே அகடித கடனா சாமர்த்தியத்தை விளங்க செய்து கொண்டு வாழும் இடம்தான் இந்த திருவயிந்திரபுரம் அப்படிங்கிறதையும் காட்டுறார். அப்ப இந்த திருப்பதியில் இருக்கக்கூடிய தெய்வநாயக பெருமாளுக்கு அடியவர்க்கு மெய்யன் என்கின்ற திருநாமம் உண்டு அப்படிங்கறத இந்த பாசுரத்தின் மூலமாக நமக்கு காட்டி கொடுக்கிறார். ஆக பரம பக்திக்கு முதல் நிலை அப்படின்னு சொன்னால் துவேஷம் கொள்ளாது இருப்பதே. எம்பெருமானிடத்திலேயும் அவன் அடியார்களிடத்திலேயும் துவேஷம் கொள்ளாமல் இருப்பதே பரமபக்திக்கு முதல் அடியாகும் அப்படின்னு சொல்றார். அப்படி துவேஷம் கொண்டிருந்தாலும் கூட, அத்வேஷம் கொண்டிருந்தாலும் கூட அது பரமபக்திக்கு முதற்படியாகவே விளங்கும் அப்படிங்கிறத எம்பெருமான் இந்த திவ்ய தேசத்திலே காட்டி கொடுக்கிறான். எப்படி? அத்வேஷம் உடையாரையும் எம்பெருமான் அடியவராக திருவுள்ளம் பத்தி அவர்களுக்கு தன்னுடைய ஸ்வரூப ரூபங்களை எல்லாம் மெய்மையாக காட்டி தருவானாம். அத்வேஷம் கொண்டிருப்பவர்களையும் கூட தன்னுடைய அடியார் அப்படின்னு நினைத்து கொண்டு எம்பெருமான் அவர்களுக்கு தன்னுடைய ஸ்வரூப ரூப குணம் அத்தனையும் விளங்கும்படிக்கு காட்டி கொடுப்பான், தெரிவிப்பான், அனுகிரகம் செய்வான். அப்படிங்கறதுனாலே காட்டி தந்தருள்வான் அப்படிங்கறதுனாலே அவனுக்கு அடியவர்க்கு மெய்யன் அப்படிங்கிற திருநாமத்தினுடைய பொருள். ஆக அத்வேஷமே கொண்டிருந்தாலும் கூட எம்பெருமானானவன் அடியாருக்கு மெய்யானா இருக்கக்கூடிய எம்பெருமான் தெய்வ நாயகன், நாயகனாய் எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமான் தன்னுடைய ஸ்வரூபாதிகளை எல்லாம் அவர்களுக்கு மெய்யாகவே காட்டிக் கொடுப்பான். அப்படி அந்த திவ்ய தேசம் எப்படி இருக்கு? திவ்ய தேசமும் சேரா சேர்த்தியோடு சேர்ந்திருக்காம். எப்படி? எம்பெருமானுடைய திருமேனியோடு ஒத்திருக்கிறதாம் அந்த மலை, மெய்தகு வரை சாரல். அந்த மலை திவ்ய தேசத்திலே மொய்கொள் மாதவி செண்பகம், குறுக்கத்தி செடிகளும் செண்பக மரங்களும் முல்லை செடிகளும் தாமரை தடாகங்களும் எல்லாம் சேர்த்தால் முல்லை மலை, மலை சார்ந்த தேசம், முல்லை முல்லை சார்ந்த நெய்தல் அப்படின்னு சொல்றோமே, இது எல்லாம் ஒன்றொன்றும் தனியாக இருக்கக்கூடியது. ஆனா இது எல்லாமே சேர்ந்திருக்கும்படியாக இருக்கின்றது அப்படிங்கிறார். ஆக செண்பக மரங்களும் முல்லை செடிகளும் தாமரை தடாங்களும் தடாகங்களும் மலிய பெற்றிருக்கக்கூடிய எம்பெருமானைப் போலே ஆச்சரிய சக்தியுக்தனான எம்பெருமான், சேரா சேர்த்தி உடையவனான எம்பெருமானினுடைய குணம் போலே அங்க இருக்கக்கூடிய திவ்ய தேச வஸ்துக்களும் சேரா சேர்த்தியாய் ஒன்றோடு ஒன்று அங்கே இணைந்து மலிய பெற்று இருக்கின்றதாம். அப்படிப்பட்ட திருவயிந்திரபுரமே அடியாருக்கு மெய்யனாய் எழுந்தருளி இருக்கும் தெய்வ நாயகன் உறையும் இடம். ஆக அடியவர்களுக்கு துவேஷமே கொண்டிருந்தாலும் கூட தன்னுடைய ஸ்வரூப ரூபாதிகளை எல்லாம் காட்டி கொடுப்பான்னு சொன்னா மெய்யனா இருக்கக்கூடிய அடியாருக்கு, எம்பெருமானே பரம பிரயோஜனம் என்று நினைக்கக்கூடிய அடியார்களுக்கு தன்னை எப்படி காட்டிக் கொடுக்காமல் போவான்? நிச்சயம் காட்டிக் கொடுத்து தன்னை அனுபவிக்கும்படிக்கு அடியார்களுக்கு அனுகிரகம் புரிவான் அப்படிங்கறத இந்த சாரார்த்தமாக, இந்த பாசுரத்தின் சாரார்த்தமாக ஆழ்வார் வாக்குப்படிக்கு நாம் அனுபவிக்கலாம். அடுத்து நடுநாட்டு திவ்ய தேசத்திலே ஆபத்து காலத்திலே வந்து உதவக்கூடியவனான எம்பெருமானை நான் இன்று கண்டுகொண்டேன். எந்த திவ்ய தேசத்திலே? திருக்கோவலூரிலே என்று ஆழ்வார் சொல்றார். திருக்கோவலூரிலே இன்று நான் சேவிக்க பெற்ற பெருமான் ஆபத்து காலத்திலே வந்து உதவக்கூடிய உபகார சீலன், உபகாரத்தை செய்யும்படியானவன். அப்படி என்ன உபகாரத்தை செய்தான் அப்படிங்கிறத காட்டுறார். மலைகள் ஏழு, கடல் ஏழு, சமுத்திரங்கள் ஏழு, ஸ்வர்க்கம் முதலிய மேலுலகங்கள், மண்ணுலகம் மற்றும் எல்லா பொருள்களையுமே அழிந்து போகாதபடிக்கு இவை எல்லாமுமே திருவயிற்றிலே வைத்து அடக்கி ரட்சித்தவன். ஒரு ஒப்பற்றதான ஓர் ஆலின் இளம் தளிரிலே, ஒப்பற்றதான அப்பொழுது அரும்பினதான இளந்தளிரிலே, பால் மாறாத இளந்தளிரிலே கண் வளர்ந்த சுவாமியானவன். அப்படி ஒரு ஆலந்தருளி தளிரிலே சிறு குழந்தையாக திருக்கண் வளர்ந்தருளின முழு முதற் கடவுள்தான் இங்கே திருக்கோவலூரிலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானானவன், சர்வருக்கும் சுவாமியானவன் அப்படிங்கிறதையும் காட்டிக் கொடுக்கிறார். ஆக முதல் வரிகளிலே ஆபத்து காலத்திலே வந்து உதவக்கூடியவனான எம்பெருமான் உபகாரக சீலகனை உபகார சீலனை திருக்கோவலூரிலே கண்டேன்னு சொன்னவர் அந்த திவ்ய தேசத்தினுடைய ஏற்றத்தையும் அடுத்து காற்றார். பெண்ணை ஆற்றினுடைய தென் கரையிலே இருக்கக்கூடிய திருக்கோவலூர் நீர் நிலவளம் மிகுதியாக கொண்ட க்ஷேத்திரம். நீர்வரவு மாறாமல் பெருகி இருக்கக்கூடியதும் பொன் முத்து மாணிக்கங்களை எல்லாம் கொழித்து தள்ளக்கூடியதான கரை. இந்த பெண்ணையாற்று அப்படியே கொழித்து தள்ளுகின்றதாம். அப்படி அதற்கு தென்கரையிலே இருக்கக்கூடியதான திருக்கோவலூர். இந்த இடத்திலே, இந்த திருக்கோவலூரிலே அனன்ய பிரயோஜனரான பல வைதிகர்கள் உண்டு. அவர்களை பலனை கருதாது சோமயாகங்களையே பண்ணி கொண்டிருப்பார்களாம். சோமம் அப்படின்னு சொன்னால் வடசொல் சோமு அப்படிங்கறதுல இருந்து மருவி வந்தது சோமம் அப்படிங்கிறது. சோமலதையின் ரசத்தை பருகுவது அப்படிங்கறதுனாலே மூன்று வருஷங்களால் சாதிக்கத்தக்கதான சோமயாகம் இந்த சோமம் அப்படிங்கிறது. சோமலதரையின் ரசத்தை பருகுதலை அங்கமாக உடையது அப்படிங்கிறத அப்படிங்கிறத காட்டுறார். இதற்கு அர்த்தம் சோமம் அப்படின்னு சொன்னா மூன்று வருஷங்களால் சாதிக்கத்தக்கதான சோமயதாம் அப்படின்னு. அந்த சோமயாகங்களை பயன் கருதாமல் செய்து கொண்டிருக்கிறார்களாம். அப்படி அவர்கள் ஒரு பயனையும் கருதாமல் வேள்வி இந்த யாகம் செய்யறதும் ஒரு தேசத்தை நோக்காமல் வழி செல்லும் அவனுக்கும் ஏதாவது ஒரு தேச பிராப்தி. இப்ப நம்ம எங்கேயோ சென்று கொண்டிருக்கோம் அப்படின்னா எங்காவது சென்றுதானே ஆக வேண்டும். அப்படியே ஒரு இலக்குன்னு இல்லாவிட்டாலும் கூட ஏதோ ஒரு தேசத்துக்கு செல்லத்தானே வேண்டும். அப்படி சென்று விடுவோம், செல்லத்தான் வேண்டும்ங்கிறத விட சென்று விடுவோம். அதுபோல ஒரு தேசத்தையும் நோக்காமல் செல்லக்கூடியவனுக்கு ஒரு தேச பிராப்தி உண்டு அப்படிங்கிறது போலே இவர்களது யாகமும் பகவானுடைய நினைவினாலே ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. ஆகையாலே திருஷ்ட ப பலன்களே சம்பவிக்கின்றதாம். இவர்கள் பயனை கருதி யாகங்களை செய்யவில்லை, இருந்தாலும் எம்பெருமானுடைய நினைவாலே இவர்கள் யாகங்களை எல்லாம் தொடர்ந்து செய்யறதுனாலே திருஷ்ட பலன்கள், கண்ணுக்கு தெரியும்படியான பலன்களே சம்பவிக்கின்றதாம். அது என்ன? சென்னல் பயில்கள் வயல்களிலே நன்னாக செழித்து ஓங்கி வளர்ந்திருக்கிறதாம். அப்படிப்பட்ட திருக்கோவலூரிலே ஆபத் ரக்ஷகனான பெருமானை சேவிக்க பெற்றேன் என்கின்றார். ஆபத்து காலத்திலே வந்து உதவுபவனான எம்பெருமான். மஞ்சாடு வர ஏழும் கடல்கள் ஏழும் வானகமும் மன்னகமும் மத்தும் எல்லாம் எஞ்சாமல் வைத்தடக்கி ஓர் ஆலிலையின் மேலே இளந்தளிரிலே கண் வளர்ந்த ஈசன் தன்னை திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. ஆபத்து காலத்திலே வந்து உதவக்கூடியவனான எம்பெருமான் சர்வருக்கும் சுவாமியானவன், அவனே முழுமுதற் கடவுள் என்று தன்னுடைய பரத்வத்தை காட்டும்படிக்கு காரியம் செய்தவனான எம்பெருமானை இன்றும் நாம் கண்ணார காணும்படிக்கு திருக்கோவலூரிலே தன்னுடைய திருமேனி அழகையும் குணத்தையும் ஸ்வரூபாதிகளை காட்டிக்கொண்டு எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானை கண்டேன்னு ஆழ்வார் சொல்றார். நாமும் அவருடைய அனுகிரகத்தாலே காண்போம் என்று இந்த திவ்ய தேசம்.